அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics பயோரன் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி வந்து நிலைமின்னியல் அப்படிங்கிற பாடத்துல, ஆங்கிலத்துல Electrostatics. அதில் என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, இந்த படம் போட்டிருக்காங்க. மின் துகள்களை உள்ளடக்கிய நான்கு காசியன் பரப்புகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளன. காசியன் பரப்புன்னா என்ன சார்? அதாவது உள்ளுக்குள்ள அந்த பரப்புக்குள்ள மின்னூட்டங்கள் இருக்கும். அந்த மின்னூட்டங்களால எவ்வளவு மின் பாயம், எலக்ட்ரிக் பிளக்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், மின் பாயம் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற கூடிய அந்த பரப்பை பயன்படுத்தி நம்ம காஸ் விதி அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? அந்த அதை பயன்படுத்தி இந்த கணக்கு நம்ம போடணும். ஒவ்வொரு காசியன் பரப்பையும் கடக்கும் மின்பாய மதிப்புகளை தரவரிசையில் எழுதுக. அதாவது இருக்கிறதுலே எதுக்கு மிக அதிகமான மின்பாயம் இருக்கும், இந்த ஏபிசிடின்னு நாலு பரப்பு இருக்கு இல்லையா? இது பெரிய இந்த சர்க்கிள் வந்து ஏ, அதுக்கு அடுத்தது இந்த இந்த வயலட் மாதிரி இருக்கு இல்லையா, இது பி, இந்த பச்சை கலர்ல இருக்கிறது சி, இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது டி. இந்த பி கூட இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டு தான் இருக்கும். ஓகே, போட்டாச்சு. ஓகே, ஸோ பி என்பது இந்த வயலட் கலர். சரி, இந்த நான்கு பரப்புகள்லையுமே மின்னூட்டங்கள் இருக்குது, எதுல எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம அந்த கணக்கை போட வேண்டியது இருக்கு. சரியா? நம்ம காசியன் சிறப்பு நான்கு ஆப்ஷன்கள். ஏ வந்து இருக்கிறதுலயே கம்மியா டில எலக்ட்ரிக் மின்பாயம் இருக்கும், அதை விட கொஞ்சம் கூட சி, அதை விட கொஞ்சம் கூடுதலாக பி, இருக்கிறதுலே ரொம்ப அதிகமா ஏ அப்படிங்கிறத கொடுத்துருவோம். சரி, அடுத்தது ரெண்டாவது ஆப்ஷன் என்ன சார்? ஏல தான் கம்மியா இருக்கும், பி அதோட கொஞ்சம் கூட இருக்கும், சி அதுக்கு சமமா இருக்கும், டி அதோட கொஞ்சம் கூட இருக்கும். மூணாவது இருக்கிறது சி தான் கம்மியா இருக்கும், அதோட கொஞ்சம் ஏ கூடுதலா இருக்கும், ஏயும் பியும் சமமா இருக்கும், அதோட கொஞ்சம் கூடுதலா டி இருக்கும். இல்ல இல்ல இருக்கிறதுலே டி தான் கூடுதல், அதோட கம்மி சி, அதோட கம்மி பி. இது சார் கரெக்டா சார்? பார்க்கலாம், இதே படத்தை இன்னொரு போட்டு பார்க்கலாம் இல்லையா? இதுக்கு என்ன வேணும்? கண்டிப்பா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு காசியன் பரப்புன்னு கொடுத்தாச்சு. அப்ப காசியன் விதி, காஸ் விதி படிச்சிருக்கிறோம். காஸ் விதி என்ன சார் சொல்லுது? ஒரு காசியன் பரப்பில் இருக்கக்கூடிய மின்காந்த பாயம், சாரி மின் பாயம் எவ்வளவு இருக்குன்னு சொன்னா எலக்ட்ரிக் ஃபிளக்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். Phi is equal to Q divided by epsilon naught. ஓகேயா? சரி, எப்சிலான் நாட்டுங்கிறது என்னது சார்? அந்த வெளியீடு திறன் சொல்லுங்க, வேக்யூமுடைய, அதாவது காற்றினுடைய இல்லை வெற்றிடத்தினுடைய வெளியீடு திறன். இப்ப காசியன் பரப்பில் மின்பாயம் நிகர மின்னூட்டத்திற்கு நேர் விகிதத்தில் இருக்கும். எப்சிலான் not வந்து கான்ஸ்டன்ட், கியூவின் மதிப்பு, மின்னூட்ட மதிப்பு அந்த பரப்புக்குள்ள எவ்வளவு இருக்கோ அதற்கு நேர் விகிதத்தில் இருக்கும். அப்ப இதுல பரப்புல ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு பரப்புலையும் டில எவ்வளவு, சில எவ்வளவு, பில எவ்வளவு, ஏல எவ்வளவு, எவ்வளவு மின்னூட்டம் இருக்குன்னு பார்க்கணும். இப்ப டில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, அந்த ப்ளூக்குள்ள வயலட் இருக்குது, பச்சை இருக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இந்த ப்ளூவுக்குள்ள இந்த மைனஸ் கியூ என்ற சார்ஜ் இருக்குது. அப்ப டிஎன் மின்னூட்டம் மைனஸ் கியூ. சரியா? அப்புறம் சிஎன் மின்னூட்டம் எவ்வளவு சார்? சில இங்க ஒரு மைனஸ் கியூ, இங்க ஒரு பிளஸ் கியூ, பச்சை கலருக்குள்ள. அப்ப ரெண்டு சேர்ந்தா என்ன வரும்? பிளஸ் கியூ மைனஸ் கேன்சல் ஆயிடும். ஸோ சிஎன் மின்னூட்டம் ஜீரோ.
அப்புறம் பியின் மின்னோட்டம். பியின் மின்னோட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிளஸ் டூ கியூ இருக்கு, இங்கே ஒரு மைனஸ் கியூ இருக்கு. சார் இது பச்சையில இருக்கு, பச்சையில இருந்தாலும் அந்த வயலட் அதுக்குள்ள இருக்கு. சரியா? ஆனா இன்னொன்னு பாத்துக்கோங்க, இந்த மைனஸ் கியூ தான் இந்த வயலட்டுக்கு உள்ள வருதே தவிர இந்த பிளஸ் கியூ வயலட்டுக்கு வெளியில வருது. So plus two Q minus Q that is equal to Q மட்டும். ஓகேயா? பியில் ஏல எவ்வளவு சார்? இது மொத்தத்துக்கு இது உள்ள இருக்க எல்லா சார்ஜுமே இதுக்கு சொந்தம் தான் இல்லையா? என்னெல்லாம் இருக்கு? ஒரு மைனஸ் கியூ இருக்கு, அப்புறம் ஒரு பிளஸ் கியூ இருக்கு, அது முடிஞ்சது. அப்புறம் ஒரு பிளஸ் டூ கியூ இருக்கு, அப்புறம் பிளஸ் டூ கியூ. அப்ப அந்த சார்ஜ் மின்னூட்டங்களின் ஆர்டர் வரிசைப்படி பார்த்தீங்கன்னா minus Q zero plus Q two Q. அப்ப அதே அடிப்படையில தான் மின்பாயம் இருக்கும். டி அதோட கூட சி அதிகமா சி, அதோட அதிகமா பி, அதோட அதிகமா ஏ. அப்போ மின்பாயம் என்பது டியில் மிக குறைவு, கொஞ்சம் அதிகமாக சி, இன்னும் அதிகமாக பி, இன்னும் அதிகமாக ஏ. இதுதான் சரியான விடை. நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்கள்ல ஏ என்கின்ற ஆப்ஷன் முதல் option. So answer A is the right answer. Okay சரி, இந்த கேள்வி வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்முடைய பதின பன்னிரெண்டாம் வகுப்புல புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கேள்வி, கிளாஸ் டுவெல் Physics ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கேள்வி. நாம வேற ஒரு கேள்வி, NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி வந்து நம்ம அடுத்த காணொலியில் நாம் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.